அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறைத்தூதர்கள் பாகம் தொண்ணூறு, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் நாலு. இது அவர்கள் இவ்வளவு தான் அவர்களுடைய வரலாறு. இது இறுதி பாகம். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல வருடங்கள் தனது மனதை தனது மகனை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காணாமல் இருந்தும் நம்பிக்கை இழக்கவில்லை என்பதை பற்றி பன்னெண்டாவது அத்தியாயத்தில், அதாவது யூசுப் என்ற அத்தியாயத்தில் எண்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனது துக்கத்தையும் என்னுடைய கவலையையும் அல்லாஹ்விடமே நான் முறையிடுகிறேன், நீங்கள் அறியாததை அல்லாஹ்விடமிருந்து நான் அறிகிறேன் என்று அவர், அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். என் மக்களே, நீங்கள் சென்று யூசுஃபையும் அவரது சகோதரரையும் நன்றாக தேடுங்கள், அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். ஏக இறைவனை மறுக்கும் கூட்டத்தை தவிர வேறு யாரும் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள் என்றும் அவர் கூறினார். இதே பன்னெண்டு எண்பத்தாறு எண்பத்தி ஏழு ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண் பார்வை இழந்து ப- பிறகு பார்வையை பெற்றார் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஒட்டக கூட்டம் புறப்படும் போது நான் யூசுஃபுடைய வாசனையை உணர்கிறேன், நீங்கள் என்னை பழிக்காமல் இருக்க வேண்டுமே என்று அவர்களின் தந்தை கூறினார். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீர் உமது பழைய தவறான முடிவில் தான் இருக்கிறீர்கள் என்று அந்த பிள்ளைகள் அவரை நோக்கி கூறினார்கள். நற்செய்தி கூறுபவர் வந்து அதை அவரது முகத்தில் போட்டார். உடனே அவர் பார்வை பெற்றவராக மாறிவிட்டார். நீங்கள் அறியாததை நான் அல்லாஹ்விடமிருந்து அறிகிறேன் என்று உங்களிடம் நான் கூறவில்லையா என்று அவர் கூறினார். அதற்காக எங்கள் தந்தையே, எங்கள் பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுங்கள், நாங்கள் குற்றம் செய்து விட்டோம் என்றும் அவருடைய மக்கள் கூறினார்கள். உங்களுக்காக எனது இறைவனிடத்தில் பின்னர் பாவ மன்னிப்பு தேடுவேன், அவன் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையவன் என்றும் அவர் கூறினார். அவர்கள் யூசுஃபிடம் சென்றபோது, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாரும் போகிறாங்க. அப்படி சென்றபோது தமது தாய் தந்தையரை தம்முடன் அரவணைத்து கொண்டார். அல்லாஹ் நாடினால் அச்சமற்று எகிப்து நகரில் நுழையுங்கள் என்றும் கூறினார். இது பன்னெண்டாவது அத்தியாயம் தொண்ணூற்றி நாலுலேருந்து தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தாறு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் யாக்கூப் அவர்கள் இறை தூதர்கள் ஒருவர் என்பதை பத்தொன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒம்போதில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர்களையும் அல்லாஹ் என்று அவர்கள் வணங்கி கொண்டவற்றையும் விட்டு அவர் விலகிய போது அவருக்கு இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் அன்பளிப்பாக வழங்கினோம், இருவரையும் நபியாகவும் ஆக்கினோம் என்று, அவர்களுக்கு நமது அருளையும் அன்பளிப்பாக வழங்கினோம் என்று, அவர்களுக்கு உயர்வான புகழையும் ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதிமூணாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இவ்வளவுதான் திருமறையில் அவர்களுடைய வரலாறு.